நதிக்கரையில் பிறந்த நம்பிக்கையின் மொழி போப் பிரான்சிஸின் பயணம் புயலுக்கு பிறகு அமைதியான மெளனத்தில் மனிதர் எழும். போப் பிரான்சிஸ் நம்பிக்கையின் சின்னம். அர்ஜென்டினாவின் பியூனஸ் ஐரஸில் 1936ஆம் ஆண்டில் டிசம்பர் தினத்தில் பிறந்தவர் ஜோர்ஜே மரியோ பெர்கொலியோ. அவருடைய வாழ்க்கை ஒரு சாதாரண சிறுவனின் பரிசுத்தமான பயணமாக தொடங்கியது. தந்தையின் தொழிலால் உணர்ந்த களஞ்சியத்தின் ஒழுங்கும், தாயின் பாசத்தில் உணர்ந்த நெகிழ்ச்சியும் அவரை உள்ளுணர்வுகள் நிறைந்த நபராக வடிவமைத்தன. சிறுவயது மெளனத்தில் மலர்ந்த பரிவு. பள்ளிக்கூடத்தில் மிதமான மாணவர். ஆனால் நேர்மையிலும் ஒழுக்கத்திலும் யாரையும் பின்தள்ளாதவர். நண்பர்களிடம் அடிக்கடி சொல்வதாம், நம்மை நாம் சிறியவனாக நினைத்தால் மட்டும்தான் பெரிய விஷயங்களை செய்ய முடியும். அருமையான வாசிப்பு பழக்கம் அவரை உள்ளார்ந்த வாழ்க்கையை புரிந்து கொள்ளத் தூண்டியது. ஜோசு, மேரி, புனிதர்களின் கதைகள் எல்லாமே அவரது வாழ்க்கையில் ஒளியாகச் செயல்பட்டன. துறவறையை தேர்ந்தெடுத்த தனிமையான கணம். 21ஆம் வயதில் ஜோர்ஜே தன்னுடைய வாழ்க்கையின் வழியை துறவறையில் நோக்கித் திருப்பினார். அவர் ஜெசூயிட் சமூகத்தில் சேர்ந்து கல்வி, தியானம் மற்றும் சமூக சேவையின் வழியாக வளர்ந்தார். அவரது மூச்சு சிக்கல்கள் கூட அவரை தனது உடல் நிலையையும் பிறரது துயரங்களையும் ஆழமாக உணரச் செய்தன. போப்பா ஆக தேர்வு செய்யப்பட்ட போதிலும் அவர் எடுத்த முதல் செயல் ஒரு மௌனமான வணக்கம்தான். அதுவே அவரது நடை. ஆட்சியில் அல்ல, பரிவில் இருக்கின்றார். விமானம், காரியம், ஒளி விளக்கங்கள் எதிலும் பெருமை வேண்டாம் என்ற ஒழுக்கம். உலக மாற்றத்துக்கான குரல், பசுமை ஒப்பந்தங்கள், வறுமை ஒழிப்பு, அகதிகள், மதங்களுக்கிடையேயான உரையாடல்கள் இவையெல்லாம் அவரது காலத்தின் அடையாளங்கள். ஒரு நல்ல பாதிரியார் என்பது தன்னுடைய கூட்டத்துடன் நடக்கும் வனவிலங்கு பாதுகாவலியைப் போன்றது. அவருடைய நெஞ்சிலிருந்த வார்த்தை. படம் பாதைகள் மென்மையாக இருந்ததில்லை, ஆனால் பாதியிலேயே நின்றதுமில்லை. வாழ்க்கையின் அழகான பரிமாணங்களை பகிரும் ஒரு மனிதர். இன்று போப் பிரான்சிஸ் என்பது ஒரு நபர் அல்ல, அது ஒரு மொழி. பரிவு, சமாதானம், மனிதநேயம் ஆகியவற்றின் மொழி. ஒரு பாதிரியாரின் மெளனம் ஒரு உலகின் சத்தமாக மாறியிருக்கிறது. அர்ஜென்டினாவின் ஒரு தெருவில் தொடங்கிய பயணம் வத்திக்கானில் முடிவடைவதாக அல்ல, அது இன்னும் நகர்கிறது, ஒவ்வொரு நம்பிக்கையாளனின் நெஞ்சிலும்.